பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதனாக வாழ்ந்து வளர்ந்து வந்த அக்கால புலையர்கள், அதாவது மலைவாழ் மக்களாக, ஏனென்றால் அன்று நகரங்கள் இல்லை, ஆனால் மலைகளில் உள்ள சிறு சிறு குடும்பங்களே ஒன்று சேர்ந்து வாழும் நிலை பெற்ற அக்காலம். இப்ப புழுவிலிருந்து மனிதனாக வந்தாலும் மனிதனான பின் மற்ற உயிரினங்கள் எப்படி மற்ற ஒன்றை கொன்று தான் விழுங்குவது போன்று வந்தது போன்று மனிதனான பின் தன் உணவுக்காக மற்ற விலங்கினங்களை கொன்று அது உணவாக புசித்து வந்த காலம் அது. அவன் மனிதனான பின் மற்ற விலங்குகளை கொன்று அவன் புசிக்கப்படும் போது கொல்லவன் உடலில் அந்த விலங்கனும் உயிர் அவன் உடலுக்குள் சென்று விடுகின்றது. ஆனால் அந்த விலங்கினங்களை உணவாக உட்கொண்ட அந்த மனிதனோ அந்த விலங்கனின் மனமே உடல்ல வருகின்றது. அவன் மடிந்த பின் மீண்டும் விலங்கினங்களின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த விலங்கினங்கள் ரூபமாக மாற்றிவிடுகின்றது இந்த உயிர். இப்படித்தான் உயிரணு தோன்றி மனிதனாக பின் திரும்ப திரும்ப மற்ற விலங்குகளுக்கு சென்று மீண்டும் மனிதனாகி இப்படித்தான் பலகாலம் வாழ்ந்து வந்த அக்காலத்தில் இந்த ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் இரவிலே புலனடங்கி தூங்கும்போது மற்ற உயிரினங்கள் இவர்களை கொன்று புசித்து விடுகின்றது. இதிலிருந்து தப்பிக்கும் உபாயங்களை கண்டறிகின்றன. அவ்வாறு தப்பிக்கும் உபாயங்களை கண்டறியப்படும் போது சில பச்சளைகள் கையில எடுத்து தேய்த்து கொண்டால் அந்த மனத்தை கண்ட பின் தேனீக்கள் கொட்டுவதில்லை, கொசுக்கள் அருகிலே வருவதில்லை, விஷவண்டுகள் தன் அருகிலே வருவதில்லை. இதே போல பல விஷப்பூச்சிகள் வருவதில்லை என்ற நிலையை கண்டறிகின்றனர். அதே சமயம் சில விழுதுகளை கையில் எடுத்துக்கொண்டால் விஷ ஜந்துகளோ மிருகங்களோ விஷப்பாம்புகளோ அந்த மனத்தைக் கண்டு அந்த விஷத்தை தாக்கி தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் பாம்பினங்கள் கூட இந்த விழுதின் மனத்தை கண்டால் அது தன் விஷம் தன் வலு குறைந்த பின் சாதுவாக மாறிவிடுகின்றது. அந்த விழுது வைப்போரை தீண்டுவதும் இல்லை. இதே போல புலியனங்களும் கொடூர மிருகங்களும் விழுது வைத்தோர் இடங்கள் அந்த மனத்தை கண்ட பின் இது அவர்களது அருகிலே செல்வதில்லை. காரணம், அந்த பச்சரைகளுக்கு அவ்வளவு சக்தி கிடைத்தது எவ்வாறு? இப்ப நாம் புழுவிலிருந்து மனிதனாக வந்தாலும் இப்போ ஒரு புலியின் உயிரை அந்த புலி மடிந்தால், அந்த புலியின் உயிர் வெளியே சென்றால் அந்த புலியின் உடலுக்குள் எத்தகைய உணர்வை சேர்த்ததோ அதற்கு தக்க அடுத்த உடலை பெறுகின்றது. மான் புலியை பார்த்து புலியின் உணர்வை நுகர்ந்தான், அதன் வலிமை கண்டான். மான் புலியை கொன்று அது தின்றாலும் பாக்கி உள்ள சதைகளை அங்கே போட்டுவிட்டான். அந்த மானை உருவாக்கிய அந்த அணுக்கள் அறவே உணவாக உட்கொள்ள தொடங்கி விடுகின்றது. புலி இறந்து விட்டால், புலியின் உயிரான்மா வெளியேறிவிட்டால் அந்த புலியின் உடலை உருவாக்கிய அணுக்கள் அந்த உடலைவே உணவாக உட்கொள்ள தொடங்கி விடுகின்றது. அந்த புலியின் உடலை உணவாக உட்கொண்ட பின் அதிலிருந்து நாளாக நாளாக அழுகிய மனங்கள் வெளிவருகின்றது. இந்த மனத்தை வெளிவருவதை சூரியன் காந்த புலன் அறிவு கவர்கின்றது. இப்ப உதாரணமாக ஒரு விஷச்செடியை சூரியன் காந்த புலன் அறிவை கவர்ந்து கொண்டால் அந்த செடியின் பக்கம் மற்ற நறுமணங்கள் வருவதை விடுவதில்லை அந்த விஷச்செடி. அதே சமயம் நறுமணங்கள் கொண்ட செடியின் பக்கம் இந்த விஷ உணர்வுகளை விடுவதில்லை. இருப்பினும் அந்த சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து வைத்துக் கொண்ட பின் இது அலைகளாக பூமியில் பரவுகின்றது. இப்போ விஷச்செடியில் விளைந்த வித்தனை நிலத்தில் ஊண்டினால் அந்த செடியிலிருந்து வெளிப்பட்ட சத்தை நுகர்ந்து விஷச்செடி தன் இனத்தை வளர்த்து அது இனமான வித்தனை உருவாக்குகின்றது. ஒரு சாந்தமான செடிகளிலும் அதே மாதிரி தன் உணர்வின் சத்து வெளியேறிவிட்டால் அது சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து நம் பரமான பூமியில் பரமாத்மாவாக மாற்றிவிடுகின்றது.
அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றினால் தன் தாய் செடியின் சத்தை நுகர்ந்து அது விளைகின்றது, அதன் இனத்தை விருத்தி செய்கின்றது. இருப்பினும் இந்த விஷ செடியின் சத்தை கண்ட பின் சாந்தமான செடியின் சத்து கண்ட பின் அஞ்சி ஓடுகின்றது. அதை காட்டிலும் கொஞ்சம் வலுவான நிலையில் கண்ட பின் அதுக்குள் சுழற்சியின் தன்மை அடைய ஆரம்பித்து விடுகின்றது. இப்ப அந்த விஷ செடியின் அழுத்தம் இதிலே சென்ற பின் இது மூன்றும் ரெண்டரை கலந்து விட்டால் விஷ செடியும் விஷத்தின் தன்மையும் தான் குறைந்து விடுகின்றது. சார்ந்த இதன் நிலையும் இந்த விஷத்தின் தன்மை கலந்து விடுகின்றது. இன்னொரு கசப்பின் தன்மை கொண்ட செடியில் மூன்று ரெண்டரை கலந்து விட்டால் அதன் செயல்களை இழந்து விட்டுகிறது. இதனால்தான் வேதங்களில் கூறுவது ரிக் சாம அதர்வன யஜூர் என்று. இப்படி மூன்றும் ஒன்று போல இணைந்து விட்டால் தன் தன் மனத்தையும் குணத்தையும் இழந்து விடுகின்றது. மூன்றும் ரெண்டரை கலக்கப்படும் போது யஜூர் ஒரு வித்தாகி விடுகின்றது. அந்த வித்தின் கலவை கொப்ப மனம் மாறுகின்றது. இப்ப நாம் பல பொருள்களை சேர்த்து இணைத்து ஒரு பலாரமாக சுடும்போது பல பொருள்களின் மனங்கள் இருப்பதில்லை. ஆனால் நாம் கலந்த பொருளின் சுவைகள் மாறுபடுகின்றது. இதே போலதான் வித்தின் தன்மை மனம் மாறுகின்றது. இதற்கு பேர் சாமை என்று பெயர் வைத்துள்ளார். ஆகவே இவ்வாறு கலவை கலந்த பின் உதாரணமாக வேப்ப மரமும் ரோஜா மரமும் ஒரு விஷ செடியும் உணர்வுகள் இந்த மனங்கள் ஒன்றாக சேர்த்து இணைந்து 10% வேம்பும் 3% ரோஜாப்பூவும் 1% விஷத்தன்மைகள் கலந்து விட்டால் அவை அடுத்து அந்த வித்தாக மாறும்போது கருவேப்பிலையாக அது உருவருகின்றது. கசப்பும் இருக்கும், நறுமணமும் இருக்கும், இந்த அரிப்பும் இருக்கும். இதே போலதான் செடி கொடியின் உணர்வுகள் இணையப்படும் போது பல விதமான செடி கொடிகள் மாற்றம் அடைகின்றது. அவ்வாறு இருந்த மூன்று செடிகளும் ஒன்றாக இணைந்து வந்தாலும் இப்போ புலியிலிருந்து வெளிப்படும் மனத்தை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் புலி எப்படி இரத்தத்தை உறிந்து அது உணவாக உட்கொண்டதோ, இதே போல இதிலிருந்து வெளிப்படும் மனத்தை இந்த சூரியன் காந்த புலன் அறிவு கவர்ந்து கொண்டால் மற்ற சாந்தமான செடிகளிலும் இன்னொரு விஷ செடிகளிலும் அந்த உணர்வுகளில் மூன்றும் கலந்து மோதிவிட்டால் நான் ரிக் சாம அதர்வன யஜூர் என்று இதே போல ஒரு வித்தாகிவிட்டால் அந்த செடி முளைத்த பின் அதன் அருகிலே இரத்தம் உள்ள உயிரணுக்கள், அதாவது உடல் ரத்தம், ஒரு உடல்ல ரத்தம் உள்ள மானோ தேளோ அல்லது அதே புலியோ மற்ற மனிதர்களோ அதன் அருகிலே சென்றால் அவை அந்த இலைப்பட்டாலே போதும் மனிதன் ரத்தத்தை உறிந்து அது கீழே மனிதனோ மற்ற மிருகங்களை கண்டால் அது விழுந்துவிடும். பின் இப்படி செடி கொடிகளில் உயிரணுக்கள் தோன்றி, உதாரணமாக கீரிப்பிள்ளை இருக்கிறது என்றால் அது மடிந்து விட்டால் அதன் அந்த உயிரான்மா வெளி சென்ற பின் அந்த உடலை உருவாக்கிய அணுக்கள் அந்த கீரிப்பிள்ளையின் தசைகளை உணவாக உட்கொள்கின்றது. அதிலிருந்து வரக்கூடிய மனமோ அது சூரியன் காந்த சக்தி கவர்ந்து விடுகின்றது. ஆனால் இதே போல அது விஷம் தீண்டினால் ஒரு விஷ செடி மேல் பட்டு பிறண்டால் விஷத்தை அடக்கி விடுகின்றது. இதே போல் அது நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அந்த செடியில் இந்த கீரிப்பிள்ளையில் இருப்பதனால் விஷம் இதை தாக்குவதில்லை. இத்தகைய உணர்வு கொண்ட அந்த கீரிப்பிள்ளை உடலிலிருந்து வரக்கூடிய மனங்களை சூரியன் கவர்ந்து கொண்டான். இதே போலதான் இன்னொரு விஷ செடியின் சத்தும் ஒரு சாதாரண இலையின் செடியின் சத்தும் இது மூன்றும் இணைய நேர்ந்தால் விஷத்தை முறித்திடும் ஓர் செடியாக உருவாகின்றது. இப்போ பாம்போ தேளோ மற்றது கடித்து விட்டால் அந்த செடியின் பக்கம் சென்றால் அந்த விஷம் முறிந்துவிடும். அத்தகைய செடியின் விழுதுகளை கையிலே எடுத்துக்கொண்டால் இந்த மனத்தை கண்டால் பாம்போ தேளோ யானையோ மிருகமோ இவையெல்லாம் விஷத்தின் வலு கொண்டது. இந்த மனத்தை கண்டால் அந்த விஷத்தின் தன்மை குறைந்த பின் சாந்தமாகி விடுகின்றது. ஆக மற்றவர்களை தாக்கும் நிலை மறந்து விடுகின்றது. இப்படிதான் செடி கொடிகளில் பலவிதமான உயிரினங்கள் பெற்று மீண்டும் தாவர இனங்களுடன் கலந்து ஒரு செடியானால் இத்தகைய வீரியத்தன்மைகள் பெறுகின்றது. இப்படி செடிகளும் வளர்கின்றது. சாதாரண இன்று நமது ஊரின் அருகிலே எடுத்துக்கொண்டால் மனித உடலை இருந்து வெளிப்பட்ட உணர்வுகளும் மற்ற தாவர இனங்களிலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகளும் அது கலந்து ஒரு செடியாக வளர்ந்தால் தொட்டால் வாடி என்று பட்ட உடனே மனிதனுடைய கைப்பட்ட உடனே அது வாடிவிடும்.
இதே மாதிரி ஒரு சில செடிகள் உண்டு, தொட்டான் சினுங்கி என்று. நாம் தொட்டால் நாம் எப்படி நாம் கண்ணீர் வடிக்கின்றோமோ அதே போல அந்த கண்ணீர் வடிக்கும். இப்படி உயிரணு தோன்றிய பின் தாவர இனங்கள் இந்த மனம் கலந்தான் அந்த செடியின் நிலையே மாறுகின்றது. இப்படி பல பல பச்சளைகள் வந்தாலும் அக்காலங்களில் கடும் விஷமானால் அந்த பச்சளை நுகர்ந்து பார்த்தால் விஷம் மடிந்துவிடும் மனிதனுக்குள். அதே சமயத்தில் விஷத்தை நுகர்ந்து ஒரு மனிதனின் புற்றுநோய் போன்ற நிலைகள் வந்தால் அந்த புற்றுநோய் வந்த இடத்தில் அந்த பச்சளை வைத்தால் இந்த விஷத்தை உறிந்துவிடும், புற்றுநோய் தீர்ந்துவிடும். பழங்காலங்கள் எல்லாம் இதை போன்றுதான். அன்று அரசர்கள் இத்தகைய நிலை எடுத்து அவர்கள் புற்றுநோய் வந்தால் இத்தகைய பச்சளை அந்த இடத்தில் வைத்தால் புற்றுநோய் நீங்கிவிடும். இதே போன்று இப்போ டிபி என்ற நோய்கள் நாம் நுகரும் உணர்வால் நமக்குள் எலும்புகளை உருவாக்கி அந்த அணுக்களை தின்றுவிட்டால் எலும்பு வளர்ச்சி கொண்டுவிடும். அதுக்கு பேர் டிபி என்பார்கள். அதே இது நுரையீரல்கள் திங்க ஆரம்பித்தால் அந்த நுரையீரல் உருவாக்கிய அணுக்களை தின்றுவிட்டால் நுரையீரல் ஓட்டை விழுந்துவிடும், பின் மனிதனாய் இறந்து விடுவார். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இன்று விஞ்ஞான அறிவில் கூட இதற்கு எதிர்மறையான அணுக்களை உருவாக்கி கிருமி போர் என்ற நிலை செப்டமேஷன் இன்ஜெக்ஷன் செய்தால் அந்த உணர்வுகள் இரத்தத்துடன் கலந்து அவை சாதாரண எலும்பு இருக்கும் இடங்களில் அது மேற்பட்டால் இந்த எலும்பை தின்ற அந்த அணுக்களை இது கொண்டு விடுகின்றது. பின் இந்த உணர்வின் தன்மை அதை மலத்தை இட்டு எலும்பு கரையாது பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. நாளடைவில் அந்த எலும்புக்குள் தொக்கியுள்ள அணுக்கள் அது வளர்ச்சி அடைந்து எலும்பை கூட செய்து விடுகின்றது. இப்போ விஞ்ஞானம் செய்கின்றான். எலும்புகள் எங்கே குறைவாகின்றதோ நொறுங்கிவிட்டதோ அதே போல அணுக்களை சேர்த்து அதற்குண்டான சூதா பதனமான பதம் பெறும் அந்த வெப்பத்தட்ப நிலைகள் கொண்ட உடல்களில் இதை உருவாக்கி அதை வைத்து மிருக உடல்களில் வைத்து அந்த எலும்பை வளர்க்கின்றன. அதை எடுத்து இன்று எலும்பு இல்லாத இடத்தில் இதை இணைத்து அந்த எந்த அளவோ அந்த அளவுக்கு இணைத்து விட்டால் இந்த அணுக்கள் அதை சேர்த்து எலும்பு முறிந்ததை நீக்கிவிட்டு அது முழுமையான எலும்பாக மாற்றும்படி செய்கின்றன. இதே போல மனிதன் சில உறுப்புகளை செயற்கை செய்து நுரையீரலோ கல்லீரலோ மற்ற ஈரல்கள் பழுதடைந்தால் அதை இதை போல செயற்கை நிலைகளை வைத்து உருப்பெறும் நிலைகளை செய்து வந்தான் மனிதன். இப்போது அந்த உறுப்புகளை போன்று உருவாக்கும் அணுக்களை அது சேர்த்து அதே போல உறுப்புகள் உருவாவது உருவாக்கி அதிலே அந்த உறுப்புகளை உருவாக்கும்படி வச்சுகின்றான். மற்ற உடல்களில் இத்தகைய அணுக்களை வளர்த்து இவன் உறுப்புகளின் உணர்வுகள் எவ்வாறோ அந்த அணுக்களை சேர்த்து இன்னொரு உடலில் வளர்க்கப்பட்டு அதை எடுத்து இதோடு சேர்த்து இந்த அணுக்கள் மடியாமை இணைத்து வைத்து விடுகின்றான் என்று விஞ்ஞானம். இப்படி விஞ்ஞானம் உலக வந்து வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகில் ஆக உறுப்புகளை மாற்றியமைக்க வந்தாலும் இந்த உடலை விட்டு நாம் இறந்தால் இந்த உடலில் எத்தகைய உணர்வை நாம் வளர்த்து கொண்டோமோ அதன் வழிதான் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிர் வேறொரு உடலை பெறுகின்றது. இது விஞ்ஞானத்தால் தடுக்க முடியவில்லை. ஆனாலும் மனித உடலில் உள்ள அணுக்களை எடுத்து மற்ற மிருகங்களின் அணுக்கருக்களில் வைத்து அதிலேயே மனிதனாக உருவாக்கும் தன்மை கொண்டு வருகின்றார். இப்போது அந்த விஞ்ஞானம் அதிகமாக பெருகிவிட்டது. ஆகவே மனிதனை உருவாக்கும் நிலையெல்லாம் உருவாக்கி உறுப்புகளை எவ்வாறு உருவாக்குறது என்று ஒவ்வொன்றாக இணைத்து மனிதனை முழுமையாக உருவாக்கும் விஞ்ஞானம் பெருகிவிட்டது. ஏனென்றால் இயற்கையில் விளைந்த அணுக்களை இணைத்து அது சூதானமாக்கி இந்த உணர்வுக்கொப்ப உருவத்தை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டிருக்கின்றன. இன்று பார்க்கிறோம், ஆடுகளில் உள்ள சில அணுக்களை எடுத்து இன்னொரு ஆடுகளில் உள்ள அணுக்களை எடுத்து அந்த அணுக்களை ஒன்றாக சேர்த்து ஒரு டீப்புக்குள் வைத்து இன்னொரு ஆற்றுக்குள் அதை சிறை செய்து இவன் இணைத்து கொண்ட உணர்வுகள் எத்தகைய ரூபம் பெற வேண்டுமோ அந்த உணர்வு கலந்த அணுக்களை சேர்த்து ஆட்டின் ரூபத்தை மாற்றி புதுவிதமான அணுக்களை கொண்டு வருகின்றான். இதே போலதான் மனிதன் எத்தனையோ நிலையில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்ற விஞ்ஞான காலத்தில் இன்று நாம் என்ன செய்கின்றோம்? மந்திரங்கள் சொல்லி மனித உடலில் பதிய செய்து மனிதன் இறந்த பின் அவன் கேட்டுணர்ந்த நிலையை மீண்டும் மந்திரத்தால் சொல்லும்போது அதன் ஆவியை கைவல்யப்படுத்திக் கொள்கின்றான்.
இன்று உலகில் எத்தனையோ கோடி மதங்கள் உண்டு. அந்த மதங்கள் இருப்பினும் அது கலாச்சார முறைப்படி அவர்கள் இயற்றிய சட்டத்தை அந்த மக்கள் கேட்டுணர்கும் போது இதே உயிர் அது ஓம் நமச்சிவாய் என்று உடலாக மாற்றி, சிவாய் என்று இதெல்லாம் காரணத்தில் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி அந்த உடலாக மாற்றி விடுகின்றது. பின் இந்த உணர்வின் எண்ணங்களை அது இரையாக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மையே தான் கேட்கின்றது. இப்போ உதாரணமாக எலிக்கு எந்த அறிவும் இல்லை. மனித உடலில் உருவாக்கிய உணர்வின் சக்தி அது உணவுடன் கலந்து கொடுத்து விட்டு நாம் சொல்லும் போது அது பதிவாக்கிவிட்டு இந்த ஒரு சீட்டை எடு என்றால் அது போய் எடுக்கின்றது. மற்ற பட்சிகளும் அதே போல எடுக்கின்றது. சில மாடுகளுக்கும் அதே போல எடுத்து அந்த பதிந்த பின் அதுவே ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சு விடுங்க. அதே சமயத்தில் இவன் கேட்கின்றான், இவர் என்ன நினைத்திருக்கார் என்று சொல்ல முடியுமா என்று கேட்கின்றான். செல்ல முடியும் என்று அந்த மாடு தலை அசைக்கின்றது. இவர் பாக்கெட்ல இருக்கிற காசு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்கிறான். கேட்ட உடனே 1 ரூபாய் இருக்குமா? இல்லை. 10 ரூபாய் இருக்குமா? இல்லை. 12 ரூபாய் இருக்குமா? இல்லை. 100 ரூபாய் இருக்குமா? இல்லை. ஆனால் 105 ரூபாய் இருக்கின்றது. ஆமா. ஆனால் இந்த உணர்வின் அறிவை இவன் கலந்து கொண்ட பின் இவன் நினைவிலே எது வருகின்றதோ இதன் உடலிலே பதிவாகி இப்படி மாற்று ஜோசியங்கள் பார்த்து வரக்கூடிய நிலைகள் மனிதன் இத்தகைய நிலைகளை இயக்குகின்றான். அதே போல இன்று மனிதன் ஒரு கம்ப்யூட்டரில் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற முறை கொண்டு ஒரு கெமிக்கல் கலந்த நாடாக்களில் நாம் பேசிவிட்டால் அந்த பேச்சின் பதிவேகு பிரகாரம் இப்படித்தான் எந்திரம் இயக்க வேண்டும், இப்படித்தான் இயக்க வேண்டும் என்று கட்டளையிடும்போது இந்த உணர்வின் அழுத்தத்தால் எலக்ட்ரான் என்ற நிலையில் எந்திரத்துடன் இணைந்து இவன் சொன்னபடி அந்த காலம் வரும்போது இத்தனை மணிக்கு இது ஓட வேண்டும், இத்தனை மணிக்கு இது ஆக வேண்டும் என்றும் எதிர் அலைகளை கொண்டு மனிதன் சொல்லாலேயே அதை இயக்குகின்றான். உதாரணமாக விஞ்ஞான அறிவால் இங்கிருந்து ஒரு மனிதன் செய்ய முடியாததை எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற ஒரு காட்டுக்குள் இருந்தாலும் இவன் சாட்டலைட் மூலமாக எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற இயக்கத்தை இவன் காட்டுக்குள் அந்த இயந்திரத்தை வைத்து கொண்ட பின் அந்த இயந்திரமே இவனுக்கு ஆபரேஷன் செய்து தைத்து ஆபத்தல்லாதபடி செயல்படுத்துகின்றது. இப்ப மனிதர்கள் கூட ஒரு கத்தியை வைத்து கிழித்தால் சந்தர்ப்பத்தில் நரம்பு மேல் பட்டுவிடும், அல்லது வேற இணைகள் மாறிவிட்டால் பிழைகளாகி விடுகின்றது. இப்போ எந்திரத்தால் உருவாக்கப்பட்ட எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற ஆயுதத்தை அதை தயார் செய்து அதனுடைய பதிவு எந்த அளவுக்கு போக வேண்டுமோ அந்த நோயின் உணர்வலைகள் இருக்கு வரையில் செல்லுகின்றது. அதற்கு மேல் நல்லவை இருந்தால் போகாத நிறுத்தி அந்த ஆபரேஷன் செய்துகின்றது என்று இவ்வாறு விஞ்ஞான அறிவில் வெகு தூரத்தில் முன்னேறியுள்ள இக்காலத்தில் இன்று நாம் அறியாமையில் தான் உழன்று கொண்டிருக்கின்றோம். அறிவின் தன்மையை நாம் சிந்திக்கும் தன்மையை இழந்திருக்கின்றோம். அன்று இன்று விஞ்ஞானிகள் கண்டனர் எதனை வைத்து? அன்று மெய்ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வினை அதில் ஆயிரத்தில் ஒரு மடங்கு கூட காணவில்லை. உணவின் இயக்கமாக எந்திரத்தை இயக்க கற்றுக்கொண்டான் மனிதன். தாம் இந்த உடலுக்கு பின் என்ன என்று இன்று காணவில்லை.